Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பித்தளை பொருட்களை எப்படி வந்து சூப்பர் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். நான் வந்து வேறு மெத்தட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இது நியூ மெத்தட், புதுசாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பித்தளை விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு இருக்கும். ஸோ அதை மட்டும் வந்து நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு பவுலில் வந்து நிறைய தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த விளக்கு இதெல்லாமே மூழ்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும். இதில் வந்துட்டு நம்ம ரெண்டு பொருள் மட்டும் நான் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வினிகர், இந்த ஒயிட் வினிகர் வந்துட்டு நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த வினிகர் ஆட் பண்ணுறங்காட்டி உங்களுக்கு வந்து பித்தளை பாத்திரத்தில் இருக்கிற அந்த பிசுக்கு தன்மை எல்லாமே போயிட்டு உங்களுக்கு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உதவும். நான் வந்து 2 மூடி வந்துட்டு வினிகரை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நிறையா பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து குவான்டிட்டியை ஜாஸ்தி படுத்திக்கோங்க. 2 மூடி வினிகர் ஊற்றியாச்சு. அடுத்தது நமக்கு வந்து பேக்கிங் சோடா வந்து நமக்கு தேவையான பொருள். ஸோ இந்த பேக்கிங் சோடா வந்துட்டு நான் 1 டீஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுத்தையும் தான் வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதை வந்து நல்லா ஆட் பண்ணிட்டேன் தண்ணியில். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கலங்கும். கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பித்தளை ஜாமான் எல்லாமே உள்ளே வந்து போட்டுடலாம். அந்த தண்ணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து நான் வந்து ஊற வைக்க போகிறேன். அரை மணி நேரம் மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லாவே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். இந்த ஒரு தண்ணியில் நம்ம ஊற வைக்கிறங்காட்டி நம்ம க்ளீனிங் பர்பஸ் வந்துட்டு ரொம்பவே சுலபமாகுது. நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்து கையிலேயே படாமல் எப்படி வந்து பித்தளை ஜாமானெல்லாம் விளக்குறது அப்படிங்கிறது. அதனோட வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு இதை நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச பிறகு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பீதம்பரி பவுடர் எடுத்திருக்கேன். இது மட்டுமே போதும் நமக்கு வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. எந்த விதமான ஸ்ட்ரெயின் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சாமி பாத்திரம் விளக்குறதுக்குன்னே இருக்கிற ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி தொட்டுட்டு பீதம்பரி பவுடர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த இதை நான் ஜஸ்ட்டு விளக்கி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் நம்ம முன்னாடி போட்டதுக்கும் இப்போதுக்கும். நம்ம விளக்க விளக்கவே வந்துட்டு அதனோட கலர் வந்துச்சு நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். டிஃப்ரென்ஸ் நல்லா உங்கள் கண்ணு முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ இதே மாதிரி இதில் வந்து நிறைய மைன்யூட் டிசைன் இருக்குது. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரஷ் வச்சு தான் க்ளீன் பண்ணணும். நான் வந்துட்டு உங்களுக்கு சாமி விளக்கை வந்துட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வந்து உங்களுக்கு நல்லா வந்து எப்படி டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்னு நல்லா தெரியும். இதே மாதிரியே வந்துட்டு ஃபுல்லுமே வந்துட்டு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்துட்டு க்ளீன் ஆகுது அப்படின்னு. அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நம்ம எந்த விதமான எஃபோர்ட்டுமே கொடுக்கல, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த மைன்யூட் பகுதிக்கு மட்டும் நான் ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம சாமி விளக்க ஒரு பகுதியை வந்துட்டு உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். நான் ஸ்க்ரப்பரில் வந்துட்டு பீதம்பரி பவுடர் எடுத்து ஒரு பகுதியை மட்டும் நல்லா வந்துட்டு இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு. உங்களுக்கு இந்த சைடில் இருக்கிறதுக்கும் இந்த சைடும் எவ்வளோ வந்து வித்தியாசம் தெரியுதில்ல. ஸோ வந்து கண்ணு முன்னாடியே தான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா வந்துட்டு இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுக்கு சேர்கிற இது. ஸோ நல்லா மைன்யூட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா சர்க்குலர் மோஷனில் நீங்கள் வந்துட்டு ரொட்டேட் பண்ணிங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இதே மாதிரியே வந்துட்டு இந்த விளக்கோட ஹாஃபை மட்டும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதை தண்ணியில் வந்து கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். நம்ம ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ வந்துட்டு ரிமைனிங் எல்லாமே நான் வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதை நான் வந்து நல்ல தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் போட்டால் தான் வந்துட்டு அந்த கருக்காமல் இருக்கும் சீக்கிரமாக. இதை எல்லாமே வந்து ஃப்ரெஷ் வாட்டர்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு நல்லா வந்து தொடச்சி வச்சுப்போம். தொடச்சி வச்சாதான் வந்துட்டு உங்களுக்கு திட்டு திட்டாக வந்து கரை படியாமல் இருக்கும். ஸோ தொடச்சி நீட்டாக வந்து எடுத்து வச்சாச்சு பாருங்கள். முன்னாடி காமிச்சதுக்கும் இப்போதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு. ரெண்டே ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவை. ஒன்று வந்துட்டு வினிகர், இன்னொன்று பேக்கிங் சோடா. தண்ணியில் ஊற வச்சோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பீதம்பரி பவுடர் போட்டு கழுவுனோம். எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரெயின் இல்லாமல் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு மெத்தட். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.